நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்கள் எல்லாரும் ஒரு பரபரப்பாக இருப்பீங்க, சரிங்களா? அதற்கு என்ன காரணம்னா, இன்றைக்கி வந்த 21/4/2025 தினமலரில் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. இந்த செய்தியில் வந்து பார்த்திங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் குளறுபடி அப்படின்ற மாதிரி, தேர்வு முடிவில் குளறுபடி அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. நீங்களும் படிச்சிருப்பீங்க. நீங்கள் படித்தது இல்லாமல் கண்டிப்பாக வீடியோவும் யூடியூப்பில் நிறைய வீடியோஸும் இதை பற்றி போட்டிருக்காங்க விளக்கமாக. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கின்னு இருப்பீங்க. சரி, இதில் என்ன ஒன்றுன்னா, மாணவர் பருவத்தில் நியமன தேர்வில் வந்து அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க, சரிங்களா? இதால் வந்து அடுத்து வரக்கூடிய தேர்வர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? இது அடுத்து வரக்கூடிய லிஸ்ட்டில் வந்து இவர்கள்லாம் வந்து வராமல் நம்ம லிஸ்ட்டில் வந்து பேர் நீக்கிட்டு அடுத்து வரக்கூடிய கேண்டிடேட், அதாவது தேர்வர் வந்து வரும்போது நிச்சயம் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற மார்க் இருக்கிற நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அடுத்த லெவலில் இருக்கிறவங்க, ஓகேங்களா? ஆனால் இதில் எவ்வளோ பேர், நிறைய பேர் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா 2005 2006 அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இந்த 2005 2006ன்றது வந்து கண்டிப்பாக அவங்க அந்த லிஸ்ட்டில் வந்துக்கிறதுனால சேம் டேட்டு சேம் வருஷம், சரிங்களா, அப்படின்லாம் மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. நிச்சயம் வந்து இதில் அடுத்து வரக்கூடிய தேர்வருக்கு வந்து ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இது வந்து கல்வித்துறையை வந்து பார்த்து இவங்க நேம் லிஸ்ட் வந்து எடுத்துட்டாங்கன்னா நிச்சயம் வந்து அடுத்து வரக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இது எல்லாருக்கும் கிடைக்குமா அந்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லும் போது, ஏன்னா வந்து சிலர்லாம் வந்து 60 மார்க் எடுத்திருக்காங்க, 55 எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் கேட்குறாங்க, இது எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு. நிச்சயம் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், சரிங்களா? ஏன்னா எத்தனை பேர் இருக்காங்க, அடுத்து வந்து வரக்கூடிய செலெக்ஷன் லிஸ்ட்டில் அவங்க நேம் இருக்கா, அடுத்து அந்த கிரேஸ் மார்க்கு வெயிட்டேஜ் மார்க்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து போட்டு பார்க்கும்போது தான் யார் முன்னாடி வராங்க யார் பின்னாடி போகிறாங்கன்னு தெரிய வரும் நண்பர்களே. எனவே இது ஒரு வாய்ப்பு, ப்ளஸ்ஸு தான், அது எதுவும் மைனஸ் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள், சரிங்களா, எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆகும்?
லோ வந்து எவ்வளோ இருக்கும், ஹை வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நிறைய நண்பர்களே. கண்டிப்பாக ஒரு 80 அபோவ் 80 மார்க்குக்கு மேலே இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கிரேஸ் மார்க் இல்லாமல் வெயிட்டேஜ் மார்க்கு இல்லாமல் இருக்கிறது, சரிங்களா? ஸோ அதை ஆட் பண்ணாங்கன்னா அது ஒரு சம் மார்க்கு வரும். பட் இருந்தாலும் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு சேஃபான மார்க்கில் இருக்கிற மாதிரி நம்ம கருதுவோம். நம்ம வந்து அடிக்கடி எல்லா வீடியோலும் சொல்கிறது அதுதான். ஒரு சேஃப் ஜோன் மார்க்கு அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒரு 85 ப்ளஸ்ஸு 90 ப்ளஸ்ஸு, சரிங்களா? இந்த லெவலில் இருந்தால் நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கருதப்படும். அதேமாதிரி வந்து சிவி லிஸ்ட்டு இன்னும் வெளியாகலை அப்படின்ற மாதிரிலாம் தேர்வர்கள் வந்து கேட்குறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கண்டிப்பாக அதை பற்றிய தெளிவான ஒரு விளக்கம் வந்து தெளிவான ஒரு ரிசல்ட் வந்து கல்வித்துறை சார்பாக நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து இப்போது இந்த டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட் வந்து இன்னும் வெளியாகவில்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எல்லோரும் வந்து சிவி லிஸ்ட்டு வெளியாகிடுச்சுன்ற மாதிரி வந்து பேசிகிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நண்பர்களே, இன்னும் சிவி லிஸ்ட்டு வெளியாகலை. இந்த கிரேஸ் மார்க்கு வெயிட்டேஜ் மார்க்லாம் போட்டு தான் கம்யூனிட்டி வைஸாக அவங்க ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து கொடுப்பாங்க. அதால் வந்து நீங்கள் பதட்டப்படாமல் இருங்க. ஸோ இந்த நியூஸ் வந்ததுனால நீங்கள் மேலும் வந்து கொஞ்சம் பதட்டம் அடைஞ்சிருப்பீங்க, நல்லாவே தெரியுது. ஏன்னா வந்து காலையிலேருந்து இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு முடிவில் வெளியிட்டதில் வந்து குளறுபடின்னொன்னே இவங்க வந்து வேறு மாதிரிலாம் நினச்சிட்டாங்க. அதுதான் இதில் மாணவர் பருவத்தில் வந்து தேர்வு வந்து எழுதியிருக்கிறாங்க, சரிங்களா? அதை வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஏஜ் வராது அப்படின்றதுனால இப்போ வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அடுத்து வரக்கூடிய நபர்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ வந்து நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க, சரிங்களா? நிச்சயம் அது அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணுவாங்க, ஓகேங்களா? நல்ல முடிவாக தான் எடுப்பாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதேமாதிரி செலக்ட் ஆனவங்க, சரிங்களா, ஒரு 90 ப்ளஸ் வந்து செலக்ட் ஆனவங்க, 85 ப்ளஸ் வந்து செலக்ட் ஆனவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்து வந்து சிவி லிஸ்ட்டுக்கு தயாரிடுங்க. எப்போ வேணாலும் கால் பர் லெட்டர் வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த தேதி, என்ன பெஞ்சு, என்ன இடங்கள் இதெல்லாம் தெளிவாக கொடுத்துருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு வந்து தயாராகிடுங்க. அதேமாதிரி உங்களுடைய சர்டிஃபிகேட்டு அப்போ என்னென்னலாம் வந்து சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்களோ நீங்கள் அதெல்லாம் வந்து தயார்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். குறிப்பாக கம்யூனிட்டிலாம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்து வச்சுங்க, தமிழ் மீடியெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்து வச்சுங்க. அதேமாதிரி இடஒதுக்கீடு யாராவது பெற்றிருந்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து முன்னாடி ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் வந்து அப்போ ஒரு சர்டிஃபிகேட்டு இப்போ ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் அதுவும் வந்து நண்பர்களே நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அதுவும் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இப்போ நான் வாங்கினேன் புதுசாக, நான் இப்போ எடுத்துகிட்டு போகலாமெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நிச்சயம் வந்து அது வந்து அலோட் பண்ண மாட்டாங்க. எதுவுமே புதுசாக எடுத்துகிட்டு போகாதீங்க, சரிங்களா?
முன்னாடி என்னென்ன அப்லோட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் தயாராக வைத்து கொள்ளுங்கள். தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு, சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக நீங்கள் அதை முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் இப்போ வைத்து கொள்ளுங்கள். அதேமாரி நான் சொன்ன மாதிரி தான் கம்யூனிட்டி இது மாதிரி இடஒதுக்கீடு இருக்கிற மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீடு, ஸோ இது மாதிரிலாம் வந்து சான்றிதழ்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயம் கரெக்டாக பார்ப்பாங்க. நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இல்லை நமக்கு ரிசல்ட் வரட்டும், கால்பர் லெட்ரு வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு மட்டும் தயவுசெய்து நினைக்காதீங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் இப்போலேருந்து நீங்கள் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணால் கூட அவங்க விடுற டைம் வந்து நம்ம ஈஸியாக வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கரெக்டான டைமுக்கு போயிடுங்க, நிச்சயம் வந்து வேலை வாங்கிக்கிட்டு வாங்க, ஓகேங்களா? அதேமாரி பார்டரில் இருக்கிறவங்க பயப்படாதீங்க. இதற்காக ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து இருக்கும். நிச்சயம் வந்து வேக்கன்சி அதிகரிப்பு நம்ம வந்து எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க. இதுக்கும் ஏதாவது தமிழக அரசு வந்து நிச்சயம் நல்ல முடிவு சொல்லுவாங்க, சரிங்களா? அதால் வந்து எல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எல்லா விஷயமும் நடக்கும். நம்ம நினச்சதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணும்போது நிச்சயம் அது நமக்கு கிடைக்கும் என்பதில் வந்து சந்தேகம் இல்லை நண்பர்களே. எனவே இந்த செய்தி பார்த்ததுனால நீங்கள் பயப்படாதீங்க. இது ஒரு ப்ளஸ்ஸாக நினச்சிக்கிங்க. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய அந்த கவுன்சிலிங்க்கு வந்து சிவிக்கு வந்து தயாராகிடுங்க. எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அதுவரையில் உங்களிருந்து விடைபெறுவது MUNI EXPRESS TV. நன்றி நண்பர்களே.